ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹாய் எல்லாருக்கும் ஜேஎம்கே ஃபேமிலி சார்பாக ஹாப்பி நியூ இயர். இது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஹாப்பி நியூ இயர் வ்ளாக் தான். நாங்கள் ஃபஸ்ட்டு ரெக்கார்ட் பண்ணே இல்லை. ரீசன் வந்து திடீ இரண்டு எடுப்பமெண்டு தான் ரெக்கார்ட் பண்ணினது. நாங்கள் சர்ச்சில் தான் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணினோம். நாங்கள் பார்த்திங்கன்னா சர்ச்சுக்கு நான் மணி தம்பி எல்லாருமே போயிருந்தோம். என்னென்னா நியூ இயர் இரவு அது எப்படியுமே எங்களோட சர்ச்சில் பெருசாக நடக்கும். அப்போ எல்லோரும் ஹேண்டில் கொ ஹேண்டில் கொளுத்திட்டு எங்களோட வருஷம் ஸ்டார்ட் ஆகிட்டு வாங்க மிச்சத்தை பார்ப்போம்.
ஆதிமா என்னது என்னது ஒரு மணிக்கு நீ வரலையோ? என்னது என்னது?
தக்கரு பழம் அவனு சிரிப்பு கிட்டம்மா ஒரு நல்ல பழக்கம் தெரியுமா, எல்லாரோடையும் சேரும்.
ஓ அப்படியோ? ஒண்ணுமா என்னமா தங்க? ஐயோ ஐயோ ஐயோ, என்ன பாவம் சித்தா.
அங்க வருஷம் பிறந்த முதல் முதலா வந்த வீடு ஆதிமான வீடு. இந்த வருஷம் பிள்ளை நம்ம மாதிரியே செந்தளிப்பா இருக்கணுமே கிட்டி.
ஐயோ ஐயோ, ஆமா ஆமா, என்ன இப்படி அடிக்கிறது இப்படி அடிக்கிறது? ஒண்ணுப்பா ஒண்ணுமா.
கிட்டு மேல ஹாப்பி நியூ இயர் சொல்லிட்டு
எங்களுடைய வீடியோ பார்க்குற அனைத்து மக்களுக்கு மனமார்ந்த happy new year. Happy new year.
நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு இப்போதான் நாங்கள் வீட்டை வந்தாங்க. வீட்டை வந்தோம்னா இப்போ நேரம் ரெண்டரையோ மூன்று மணி ஆச்சு. இதுக்கு மேலே கதைக்கவோ வீடியோ எடுக்கவோ இயலாது. மிச்சத்தை நாளை வ்ளாக்ல மார்னிங் வ்ளாக்ல பாருங்க.
Happy new year. Happy new year mother. Happy new year mother.
Happy new year.
Happy new year சாமி. எல்லாரும் நல்லா இருக்கும்.
Hero happy new year. எங்கட அம்மா ஓராபி நாங்கள் இங்கே எல்லாரும் வர முன்னமே நாங்கள் இங்கே பொங்கி முடிஞ்சுதுண்ணா.
ஓகே. ஆ ஓ வரேன். ஐயோ வயிறு வலிக்குது.
கடைசியா
வலிக்கட்டு நீ ஐம்பது ரூபா வந்தாலும் பரவாயில்ல, அது பரவாயில்ல.
குளிக்கணும், இன்னும் குளிக்கணும்.
நான் காசு செலவழிக்க வேண்டிய வந்துடும். இப்போ கீர்த்தி தரிசனம் கையால அங்கே நிற்க வேண்டியிருக்கிறார்.
நானும் அவட கையில தான் வாங்கினேன்.
இது ஏன் இதுக்கு நோவுது, வீங்கிருக்கு.
நீ தந்து
ஐயே
புக்க புக்கு ஏல புக்க புக்கையா இருக்கு.
என்ன யாரு
எங்கட பொங்கல் ரெடி.
வச்சு வதச்சாங்க, அவ்வளோதான்.
ஏய் அந்த போத்தில் வைக்கிற நல்ல இருக்கு.
ஓ
சரி போட்டு உருளி
மண்ணெண்ணெய் ஊற்றி தேய்ச்சிடுங்களே.
எங்க இருக்கு?
மேலே இந்த போத்தில் வந்து வைக்கிறது
வாங்கப்பா, முப்பத்தி எட்டு பேருக்கு பானையில பெருசா காட்டுங்க.
வாசல்.
ஆனால் பொங்குறது கீத்தி அக்கா, குப்பை கொண்டு போகிறது கமெண்ட்ஸுக்கு, சட்டி பானை கழுவுறது தரிசு.
ஆ எப்படி இருக்கு முகம்?
நல்லா இருக்கு. கீத்தம்மா காணி கிண்டாதீங்க.
வரேன்.
பரவாயில்ல,
இப்போ கொண்டு வைக்க
இப்போ எங்கட பொங்கல் ரெடி ஆச்சு.
வாசமா இருக்குல்ல.
ம் ஓ
எல்லாம் கவர் எடுத்துங்களா?
யார் கொண்டு போறது?
எல்லாம் போட்டா இதுதான்
மணியம்மா, மணி இப்போ மணி இல்லை.
மணியில போலையா?
மணி போயில மணி போயிட்டு இதுதான் கொண்டு விட்டு வருவேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா விடிய அஞ்சு மணிக்கெல்லாம் வச்சேன். என்னோட கோயிலுக்கு போயிட்டு வந்ததே ரெண்டரைக்கு அப்படி தான் வந்து விட்டேன். வந்து படுக்க லேட்டாக போச்சு. அதிகமாக அவன் பார்த்துட்டு வீட்டை வர லேட்டாக போட்டு வீட்டை வந்து படுத்துட்டு திருப்பி அஞ்சு மணிக்கெல்லாம் வச்சேன். ஆனால் எல்லாம் வைக்க எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு திருப்பியும் படுத்துட்டேன். திருப்பியும் படுத்துட்டு ஆறு மணிக்கு எங்கள் அம்மாவை எழுப்பி விட்டு ஆறு மணிக்கு கிளம்பி இப்போ என்ன நேரம் ஏழரை கொஞ்சம் முடிச்சிட்டேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இனி நாங்கள் மிச்சம் நிறைய இருக்குது இன்னும். என்னடா எங்கிட்ட இந்த வருஷம் கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்வோம்னு நினைக்கிறோம். பட் ஸ்பெஷலாக என்ன வளமே
பெருசா ஏ வாயில எடுத்து போகிறது இல்லை, தேத்தனி குடிக்கல.
ஸ்பெஷலாக இல்லை, ஒரு அளவாக செய்வோம். பார்ப்போம். நாங்கள் வளமையாகவே எப்படி செய்வோம். கோயிலுக்கு போவோம். நீ மதியம் சமைச்சு போட்டு அந்த நேரம் கோயிலுக்கு போகணும். நிறைய வேலை இருக்குது. வாங்க மிச்சத்தை அப்படியே ரெகுலராக பார்த்துட்டு போவோம். பின்னுக்கு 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 போவோம். நீயா எடுக்கிறியா நானா போய் திறந்து எடுக்கவா?
அது பெட்டர்.
நான் கைவெல்லாம் அவங்களா தரணும். நான் அடிச்சு பறிக்கிறது இல்லை. கைவெல்லாம் அடி
இதோட
வருஷ வருஷப்புற பணத்து முதலாவது காசு கிருவனை கையால் வாங்க போகிறேன்.
நான் இந்த இருபது
வாங்க போறேன், அடிச்சு பறிக்க போறேன்.
இந்தாங்க புடிங்க,
சரிங்க,
செலவழிக்க திருப்பி தாங்க.
சத்தமே கொடுக்காது.
தரமாட்டேன் போ.
ஏழாவது வயிற்று நோவு.
பார்த்தீங்கன்னா விடிய காத்தாலே நாங்கள்
இது இதுக்கு மேலே ஏறிடு.
ஆயிரம் ரூபா சம்பாதிச்சிட்டோம்.
ஐயோ,
இன்றைக்கு தொழிலே இதுதான்.
எனக்கும் கிரு ஆயிரம் ரூபா தந்தது. நான் கிருட்ட முதல் முதல் இந்த கைவேலம் பண்ணேன்.
கவனம் வச்சுக்கணும்.
இந்த ஆயிரம் ரூபாயை வச்சு இதுக்கு பின்னுக்கு நிறு
ம்
போன வருஷம் மவுசம் தந்தான்
ம்
இருக்க
ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படியே இருக்கு, வெத்தலையோட இருக்கு.
எந்த இருக்காது, நான் செலவழிச்சிடுவேன்.
வெத்தலையோட ஒரு ரூபா கொஞ்சம் அப்படியே இருக்கு.
இனி இதுக்கு அப்புறம் அது நிறைய கலெக்ஷன் இருக்கு, வாங்க பார்க்கலாம். சமைச்சதை காட்டியிருக்க மாட்டேன். ரீசன் வந்து இவ்வளவு நான் தனியாக தான் சமைச்சேன்னா. ரீசன் வந்து எங்கள்கிட்ட விட்டு இன்றைக்கு ஒரு கெஸ்ட் வந்திருக்கிறேன்னா அவங்களுக்காகவும் தான் வருஷத்துக்காகவும் தான். நீங்களாம் பார்த்தீங்கன்னா முட்டை டெவல், இங்கே கத்தரிக்காய் கருவாடு எல்லாம் போட்டு மோஜோ, இங்கால பருப்பு கறி, இங்கால வல்ல பொண்ணா இது என்னது பெஷன் ஃப்ரூட் சம்பல், இங்கே பார்த்தீங்கன்னா அப்பளம் பொரிச்சு வச்சிருக்கிறேன். இங்கால பார்த்தா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், இங்கால பார்த்தா ரைஸ். அடுப்பில் கம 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 கமண்டு சிக்கன் குழம்பு இது கொதிச்சுட்டு இருக்கு. இனி சாப்பாடு பரிமாறினா சரி. என்ன அது ம் என்ன அது வருஷம் பண்ண கூட முகம் இப்படி இருக்கு?
ஒருத்தட்ட அனுமதி இல்லாம வீடியோ எடுக்கிறது தப்பு.
பரவாயில்லை. ஏன் அனுமதி என்ன? என் முகம் இப்படி இருக்குது, கேவலமா இருக்கு. அதை விட என்ன
எந்த முகம் அதை விட கவனமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீ வடிவான பிள்ளை தானே.
ம்.
என்ன ஃபஸ்ட்டு இந்த சாப்பாடு எப்படி இருக்கு?
சாப்பாடு நான் சொல்லக்கூடாது. ஏன்னா நான் தன் தங்கச்சி சொன்னா ஃபேவரட் பார்த்து சொல்றேன். கெஸ்டா சொல்லு.
ஐசு நீ சொல்லு, சாப்பாடு எப்படி இருந்தது?
நல்லா இல்லை, டேஸ்டா இருந்தது.
என்ன போகவோ இஞ்ச அவ பவாக்கு ஐயோ குடுபுள்ளி அம்மா
கொஞ்சம்
வாரேன். மம்மியா ஐசு எப்ப மம்மியானது?
நான் வந்து நான் சித்தின்னு சொல்லுங்க, வயசு கூடிய மம்மின்னு சொல்லி கிளவியா கதை ஐசு என்ன மம்மின்னு தான் கூப்பிடுறாள் ஊர்ல.
லியாமா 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 ஆதிமாவை நாங்கள் வச்சிருப்போமா? ஆ நீங்க ஐயோ போத்து லியாமா விடுங்கோடி தங்க பாவம். கத்தாத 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 லியா. என்ன சக்கரை பொங்கல் சாப்பிடிய வயசு?
என்ன
சோறு சாப்பிட வாயில் ஃபுல்லாச்சு.
அது கூட தங்கச்சிக்கு தடுமல் அம்மாக்கு.
எனக்கு இந்த அடிமை. ம் நான் இன்னும் போய் சாப்பிட குறைவு சோறு
சுவரா? ஆமா.
இல்லை
அப்ப ஐசு சாப்பாடு எப்படி இருக்கும்? நாங்க சொன்னா
ஐசு சொல்லிட்டு நல்லா இருக்கா.
ஐசு என்ன செய்யறதுன்னு மனசு நோக்கலான்னு சொல்லுது.
இல்லை இல்லை,
உண்மை சொல்லுங்க ஐசு.
இல்லை இல்லை நல்லா ஆமுக்குட்டி.
ம் லேமா பாபா கொடுத்து விட்டா லேமா பாபா கொண்டு போங்க ஐசு நீங்க.
பாபா போ, பாபா கொண்டு போறீங்க நம்ம. கொண்டு போறோம் பாபாவை. ஆ சரி, நீங்க கொண்டு போங்க. பாய். கார்லயா கொண்டு போக போறீங்க? ஆ
லியா ஐயோ பாபா போற வீட்டை.
நிக்கிறேன்.
திரு
பாபாக்கு பாய் காட்டுங்க லியா. பாபாக்கு இங்க எங்களுக்கு இல்ல, நீங்க போயில்ல.
அவைகளுக்கு பாய் இல்ல, பாபாக்கு பாய்.
நீ போ நீ போ.
அவ ஆள மாட்டேன், நீங்களும் தான் தான். பாய்.
லியாமா ஐயோ பாபா பாய்.
அங்க பாபா போறா. பாய்.
பாபாக்கு அவ்வா கொடுத்துட்டு ஐயோ பாபா போட்ட கார்ல ஏறி.
ஐயோ அந்த பக்கம் அம்மா அங்கதான் இருக்கு, அந்த பக்கம்.
லியாக்குட்டி
பாய்.
பாய் அடுங்க.
பாபா போறா, பாபா போறா.
பாய்.
நோ நோ நோ, போகத்தான். பாய். சித்தா பேந்து வாரண்டி. சித்தால பெரிய மயனா நான் பெரிய பேண்டு என்ற புள்ளைய பார்க்க வாரேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட ப்ளாக் இவ்வளவுமா தான் இருக்கும். ரீசன் வந்து கந்தையார் கோயிலுக்கு போவோம் நிறைய பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் பூங்காவுக்கு போவோம்னு பார்த்தீங்கன்னா மழை வந்த ரீசனால் எங்களுக்கு அதை ஃபுல்லாகவே வீடியோ எடுக்க முடியலை. அதை நான் போகவும் இல்லை. அது சரியான ஒரு வருத்தமாக இருந்துச்சு. மற்றபடி மற்றபடி சந்தோஷமாக இருந்தோம். உண்மையாகவே நிறைய சந்தோஷமாக இருந்தோம். அக்காக்கள் பிள்ளைகள் எல்லாருமே வந்து நிறைய சந்தோஷமாக இருந்தோம். பார்த்தீங்கன்னா இவ்வளவு தான் எங்களோட வ்ளாக். நாங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோமோ அதை விட நீங்கள் அதிகமாக சந்தோஷம் இருக்கணும்னு இந்த வருஷம் ஃபுல்லாகவே நான் வேண்டிக் கொள்கிறேன். மறக்காமல் எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.